கிருஷ்ணகிரி மாவட்டம் தேசிய லோக் அதாலத் முகாமில் ஆயிரத்தி எட்நூத்தி நான்கு மனுக்களுக்கு பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான தீர்வு எட்டப்பட்டது. நேஷனல் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் சார்பில் இரண்டு கோடி ரூபாய் காசோலையை மாவட்ட முதன்மை நீதிபதி குமரகுரு வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணகிரி, ஊத்தங்கரை, தேன்கனிக்கோட்டை, ஓசூர் ஆகிய நான்கு நீதிமன்றங்களில் தேசிய லோக் அதாலத் எனும் மக்கள் நீதிமன்ற நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. கிருஷ்ணகிரி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்ற முகாமை மாவட்ட முதன்மை நீதிபதி குமரகுரு தொடங்கி வைத்தார். பின்னர் உரையாற்றிய அவர், தேசிய லோக் அதாலத் முகாமில் விரைவான நடுநிலையான தீர்வு கிடைக்கும், முத்திரைத்தாள் கட்டணம் திரும்ப கிடைக்கும், பண செலவு நேரம் வீணாவது தடுக்கப்படும், குடும்ப வழக்கு, மோட்டார் வாகன விபத்து, காசோலை வழக்கு போன்ற வழக்குகளில் சட்டத்திற்கு உட்பட்டு தீர்வு கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும், நிலுவையில் இல்லாத சட்ட பிரச்சனைகள் கூட சமரச தீர்வு மையத்தில் தீர்வு காணப்படும். இதற்காக மாவட்ட சட்ட பணிகள் ஆணைய குழுவிடம் ஆலோசனை பெறலாம் என்று கூறினார். பின்னர் மோட்டார் வாகன விபத்தில் இரண்டு அரசு அதிகாரிகள் கடந்த ஆண்டில் உயிரிழந்தனர். அது குறித்த வழக்கில் நேஷனல் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் சார்பில் தலா ஒரு கோடி ரூபாய்க்கான காசோலையினை மாவட்ட முதன்மை நீதிபதி குமரகுரு, நேஷனல் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் தமிழக துணை பொது மேலாளர் மகாலட்சுமி ஆகியோர் வழங்கினர். இன்று நடைபெற்ற லோக் அதாலத் முகாமில் ஆயிரத்தி எட்நூத்தி நான்கு மனுக்களுக்கு சுமார் பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான தீர்வு எட்டப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், பொதுமக்கள், வங்கி அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.